Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோலாம் எதுவும் பார்க்க போகிறதில்ல. நீங்கள் வந்து அன்பாக்சிங் வீடியோ தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்து என்னன்னா வாய்ஸ் எடுத்தங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கு சரியா போடல போல இருக்கீங்க. பாப்பா ரிசீவர் கரெக்டாக மொபைலில் போடாமல் எடுத்துட்டாங்க. அதனால வந்து நான் இன்னைக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். அது வந்து கரெக்டாக இல்லாதனால நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அப்படியே உங்களுக்கு நான் இது எல்லாத்தையுமே காட்டி இது என்னென்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு நாலஞ்சு மாசமாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து ஆக்டிவ் கார்டில் போட்டு வச்சிருந்தேன் வாங்கணும்னு நினச்சி. எது ஒண்ணுமே வந்து நம்ம வந்து ஆசைப்பட்ட உடனே டக்கு டக்குன்னு அது யூஸா யூஸ் இல்லையான்னு நினைச்சு நம்ம வாங்குறத விட இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா அது ஆக்டிவ் கார்டு போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அது கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ற சமயத்துல நீங்க அது வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நானும் அந்த மாதிரிதான் இது வந்து ஒரு நாலஞ்சு மாசம் போட்டதுதான். இன்னைக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நான் இது வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாமி photo frame தான். இப்ப நான் என்னென்ன சாமி போட்டோ ஃப்ரேம்லாம் வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். உண்மையாவே சூப்பரா இருந்தது. இது எந்த ஆப்ல நான் வாங்கியிருந்தேன்னா நான் வந்து meeshoல தான் வாங்கியிருந்தேன். சூப்பரா இருந்தது. பேக்கிங் பத்தி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. இப்போ ஒரு கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்தா அதை எப்படி வந்து பேக் பண்ணுவாங்களோ கண்ணாடி பொருட்களை, அதே மாதிரியே சூப்பரா வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. இது வந்து கிளாஸ்லாம் வராது, பட் வந்து அந்த போட்டோ ஃப்ரேமை எந்த டேமேஜும் இல்லாம அமுச்சு விட்டுருக்குறாங்க. சூப்பரா இருந்தது. அதுதான் கொஞ்சம் பிரிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. நல்லா திக்கா நிறைய நியூஸ் பேப்பர்லாம் வச்சு நல்லா அதை வந்து மடிச்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ எந்த போட்டோன்னு எனக்கு தெரியாது, பட் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியும். இப்போ வாங்க பார்க்கலாம். ஆனா முதல்ல எடுத்த உடனே பாத்தீங்கன்னா நான் இப்படி வரும்னு நினைச்சே பார்க்கல. ஏன் அப்படி சொல்றேன்னா இந்த மாசம் வந்து புரட்டாசி மாதம் இல்லையா? உங்களுக்கு இது புரட்டாசி மாசம் சொன்ன உடனே நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம். Perumal photo தான். நம்ம கிட்ட வந்து நம்ம வீட்டுல வந்து உடன் பெருமாள் இருக்காரு. அப்புறம் சங்கு சக்கரம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நம்ம வீட்டுல இருக்காங்க. பட் ஆண்டாள், லக்ஷ்மி, பெருமாள் இந்த மாதிரி இந்த மாதிரி பிரேம் நம்ம கிட்ட தனியா கிடையாது. அதனால சரி நானும் வாங்கணும் ரொம்ப நாள் ஆசை. சரி இந்த மாசத்திலேயே நம்ம வந்து அதை வாங்கிட்டா நல்லா இருக்கும், புரட்டாசியில நம்ம வந்து பெருமாளை வந்து வாங்கிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து எங்க வைக்க போறோம்னா ஹால்ல வந்து நம்ம வாசலை பாக்குற மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வடக்கு திசை வடக்கு திசையில வைக்கணும்ன்றதுக்காக. ஆஹ் இன்னொரு போட்டோவும் வாங்கியிருக்கேன், அதையும் சொல்றேன். சூப்பரா இருந்தது. இந்த போட்டோ ஃப்ரேம்லாம் வந்து குவாலிட்டி செம்மையா இருந்தது. இந்த வீடியோக்கு லாஸ்ட்ல வந்து என்னென்ன ப்ரைஸ்ன்றது கன்ஃபார்ம் நான் சொல்றேன், கன்ஃபார்மா சொல்றேன். ஏன்னா வந்து ஒரு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் நான் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நானே வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த வாங்க போறேன், அதை பத்தி ஏதாவது யூடியூப்ல வீடியோ போட்டிருக்காங்களா நான் நிறைய தேடி பார்ப்பேன். அப்போ அவ யாராவது அந்த உண்மையா இப்படிதான் இருக்குங்க, வந்ததே இப்படிதான் இருக்கு, நீங்க வாங்குங்க வாங்காதீங்க அப்படின்னு நிறைய பேர்லாம் சொல்லியிருப்பாங்க, ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க. அப்ப அது மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு இந்த போட்டோ ஃப்ரேம்லாம் ஆர்டர் பண்ணா நல்லா வருமா, இது கரெக்டா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து வேஸ்டா போட்டு ஆர்டரை மணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனாலதான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும், பாருங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வாங்குறது வந்து பாத்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப வருஷம் கணக்குல இவங்களை வந்து வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். நம்ம வீட்டுல விக்கிரகமா குட்டியா இருக்கிறாங்க, பட் வந்து போட்டோவா கிடையாது. இது வந்து சமையல் கட்டுல வைக்கலாம் அப்படின்னு, கிச்சன்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கிறேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் அடுப்பு பத்த வைக்கும் போது கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்மலி விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த சிம்மலி விளக்கு வந்து ஏத்தி வச்சுட்டு தான் அடுப்பை வந்து பத்த வைப்பாங்க. ஆக மொத்தம் முதல்ல நம்ம வந்து வீட்டுல விளக்கேத்துறது ஆஹ் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிச்சன்ல தான். அந்த காலத்துல இருந்து அது ஒரு பழக்கம் இருக்கு. அதே மாதிரி நம்ம எடுத்த உடனே வந்து போயிட்டு ஒரு தீய வந்து உம் ஏத்தி அதை இது பண்ணக்கூடாது. நம்ம பூஜை அறையில கூட பாத்தீங்கன்னா துணை விளக்குன்னு ஒண்ணு வச்சிருப்போம் இல்லையா? அந்த துணை விளக்கு மூலியமா தான் ஒரு சுடர் ஒளி, ஒரு சுடர் ஒளியின் மூலியமா ஒரு சுடர் ஒளியே நம்ம வந்து ஏத்தணும். அது மாதிரிதான் ஒரு வழக்கம். இது எதுக்காகனா அது மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி அன்னபூரணியை வந்து நம்ம கிச்சன்லயோ நம்மளுக்கு இடம் இருந்தா வச்சுட்டு ஒரு விளக்கு ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி நம்ம சமைக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், பாசிட்டிவா இருக்கும். அதனால வந்து அவங்கள வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்களும் சூப்பரா வந்திருந்தாங்க. அந்த போட்டோவும் நல்லா கிளியரா வந்திருந்தது. அதுல ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு போட்டோ பார்க்கலாம். இந்த போட்டோவும் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளா வந்து நான் வாங்கணும்னு நினைச்சதுதான். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து ஒரு விஷயத்த பாக்குறேன், ஏதாவது ஒண்ணு டக்கு டக்குன்னு நான் எதையும் ஒண்ணும் பார்த்துட்டு வாங்க மாட்டேன். எனக்கு இது தேவையா தேவையில்லையா ஒரு ஈகரா நமக்கு ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல நிறைய வந்து ஆர்டர் போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் இல்லாம நான் அப்படியே எனக்கு எக்ஸைட்மெண்ட்டா இருந்தாலும் கூட அதை ஆர்டர் போட்டு வச்சுட்டு அதை நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம், பட் அது நமக்கு வேணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ப்ரொசீஜரே வந்து நான் வந்து இது பண்ணுவேன். ஆக்டிவ் கார்டுல மட்டும் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஆர்டர் பண்ணிப்பேன். அதே மாதிரி இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வர லக்ஷ்மி, வர மகாலட்சுமி, இவங்க வந்து வர மகாலட்சுமி. இவங்க வந்து நம்ம வாசலுக்கு உள்ள, இப்ப நம்ம வீட்டுக்கு உள்ள என்ட்ரா வரும் இல்லையா, என்ட்ரான முன் வாசல் கதவுல உள்ள வந்ததுக்கு அப்புறம் மேல தலைக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா மாட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க வந்து வர மகாலட்சுமின்றதுனால எல்லாத்தையுமே எட்டு லட்சுமிங்களுடைய எல்லா கலாட்சமும் நம்மளுக்கு வந்து வீட்டுல வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த பக்கம் பெருமாளை மாட்ட போறோம், இந்த பக்கம் வர மகா மகாலட்சுமி மாட்ட போறோம். அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். அதனால இவங்களையும் நான் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் இது இந்த போட்டோ பாத்துங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு பக்கம் வந்து வாழை மரம் கொடுத்திருப்பாங்க. வாழை அடி வாழைன்னு சொல்லி ஒரு சொல்லுவாங்க. வாழை மரம்ன்றது வளர்க்க வளர்க்கக்கூடியது. அதனால வந்து நம்ம அந்த மாதிரியான ஒரு சிம்மல், அப்புறமா கோமாதா இருக்கிறாங்க, அது மாதிரி அந்த செல்வங்கள்லாம் நிறைந்த மாதிரி மகாலட்சுமி நம்ம வந்து வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்கிற மாதிரி, கால் பாதம் பாருங்க, அடி எடுத்து உள்ள வர மாதிரியான ஒரு இதுதான். இந்த லக்ஷ்மி நம்ம வைக்கும் போது நமக்கு ஒரு மகாலட்சுமி கலாட்சம் நம்ம வீட்டுல ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதனால இவங்களையும் நான் வாங்கியிருக்கேன். இவங்க எல்லாரையுமே நான் வந்து எங்கெங்க வைக்கிறேன் அப்படின்னு வச்சுட்டு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வீடியோவோ இல்ல shorts ஆவோ கண்டிப்பா கொடுக்குறேன். இப்ப இவங்க எல்லாரையும் வாங்கிட்டோம். ஆனா வந்து அதுக்கு ஆணி அடிக்கணும் இல்லையா? ஆணியெல்லாம் நான் எந்த வீட்டுக்குமே அடிக்க மாட்டேன். நம்ம ரெண்ட் ஹவுஸ்ல இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் நம்ம ஒரே மாதிரிதான் நினைப்போம். அதனால நான் எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஏதாவது ஆணி அடிச்சு வச்சதை மட்டும்தான் நான் ஆக்சஸ் பண்ணுவேனே காண்டி எக்ஸ்டர்னலா நான் அது இதுன்னு அடிக்க மாட்டேன். தேவைப்பட்டால் ஹவுஸ் ஓனர்கிட்ட நம்ம சொல்லிட்டு ஏதாவது மிஷின், ஏதாவது முக்கியமான மிஷின் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதாவது ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னா மட்டும் தான் நாங்க வந்து அடிச்சிருக்கோம். இதுவரையும் எந்த எத்தனை ஆஹ் நாங்க அந்த மாதிரி அடிச்சதே கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தாலுமே எங்களை வந்து பரவாயில்ல வீட்டை சுத்தமா வச்சிருக்கீங்கன்னு தான் சொல்லியிருக்காங்களுக்காண்டி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இதுவரையும் பண்ணதே கிடையாது. நாங்க இருந்த எல்லா வீட்லயுமே அப்படிதான், இந்த வீட்லயும் அப்படிதான். அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே நம்ம ஆணி அடிக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி இந்த வால் ஸ்டிக்கர் வாங்கிடலாம். இதோட ரிவ்யூஸ் நல்லா இருந்ததுங்க, சூப்பரா இருந்தது, குவாலிட்டியும் சூப்பரா இருக்கு. ஆஹ் நான் அதுக்கப்புறம் நீங்களும் கண்டிப்பா இது வேணும்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா நானே இன்னொருத்தவங்க சொல்லி அதை மாதிரி பார்த்து தான் நான் வந்து நான் இதை ஆர்டர் பண்ணேன். அதனால உங்களுக்கும் வந்து டவுட்டு வேண்டாம். அதனால உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்க. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. என்னுடைய ஓன் அமௌண்ட் போட்டு தான் நான் வாங்கி உங்களுக்கு வந்து இது வந்து இப்படி வந்திருக்குங்க, சூப்பரா இருக்கு அப்படின்றத நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். நான் வாங்கினது meeshoல தான். இப்போ இதோட பிரைஸ் எல்லாம் பாத்துடலாம். இப்போ இந்த போட்டோவோட ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா அன்னபூரணியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வந்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். நான் வந்து எல்லாமே கேஷ் ஆன் டெலிவரி போட்டதுனால எனக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஜாஸ்தியா வந்தது. நீங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்புறமா வந்து வர மகாலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா வந்து நூத்தி பன்னெண்டு ரூபாய் தான். நான் இது வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணேன். நூத்தி பன்னெண்டு ரூபாய் பே பண்ணதுனால எனக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் சார்ஜஸ் எல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த வால் ஸ்டிக்கர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஏழு ரூபாய், இருபது பீஸ் இருக்கு, கண்டிப்பா ஒர்த்து தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் லக்ஷ்மி பெருமாளுடைய போட்டோ வந்து பாத்தீங்கன்னா one one sixty seven rupees. இவ்வளவுதாங்க. கம்ஃபர்டபுளான ரேட்டுக்கு செம ஒர்த்துங்க. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, நல்லா வெயிட்டா ஃப்ரேம்லாம் நீட்டா சூப்பரா இருந்துச்சு. உங்களுக்கும் கண்டிப்பா இதை தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க. ஏன்னா எனக்கு இருந்த சந்தேகங்கள் கண்டிப்பா எல்லா சிஸ்டருக்கும் கண்டிப்பா இருக்கும், இதை வாங்கினா நல்லா இருக்குமா இல்லையான்னு. அதுக்கான ஒரு கிளாரிஃபை வீடியோ தான் இது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.